வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கிற விஷயம்தான் thiruparamkundram மலையினுடைய விவகாரம். thiruparamkundram மலை யாருக்கு சொந்தம் அப்படின்ற ஒரு கேள்விதான் இன்னைக்கு thiruparamkundram மட்டுமின்றி இந்தியாவே தீயா பரவிக்கிருக்கு. என்ன நடக்குது குன்றத்துல? கிபி ஏழாம் நூற்றாண்டு, அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய thiruparamkundram மலை மற்றும் thiruparamkundram முருகன் கோவிலானது சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அமைக்கப்பட்ட இஸ்லாமிய அமைப்பினுடைய படைத்தளபதியான சிக்கந்தர் பாதுஷா அவர்களுடைய நினைவிடம் காரணமாக அந்த மலை எங்களுக்கு தான் சொந்தம் என்று சில இஸ்லாமியர்கள் சொந்தம் கொண்டாடுகின்ற ஒரு விளைவுதான் இந்த போராட்டத்திற்கு காரணம். thiruparamkundram மலையானது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக வாய்வழி கதையாகவோ நாட்டார் வழக்காகவோ சொல்லவில்லை. நீண்ட நெடிய வரலாற்று மரபை கொண்ட நம்முடைய தமிழ் சமூகத்தில இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய முதல் இலக்கிய நூலான சங்க இலக்கிய பத்துப்பாட்டு என்கின்ற நூல்ல திருமுருகாற்றுப்படையில thiruparamkundram மலை இருந்ததற்கான வரலாற சொல்றாங்க. திருமுருகாற்றுப்படை மட்டுமல்ல, அகநானூறு, கலித்தொகை, பரிபாடல், மதுரை காஞ்சி என்கின்ற ஒட்டுமொத்த தமிழ் இலக்கிய நூல்கள்ல இந்த thiruparamkundram மலையினுடைய வரலாறு தெளிவாக பதிவிட்டுள்ளது. அந்த இலக்கியங்கள்ல தான் திருப்பரங்குன்றத்துக்கு பரங்கிரி என்றும் பரங்குன்றம் என்றும் திருப்பரங்கிரி என்றும் பெயர் இருந்ததாக வரலாறு சொல்லப்படுகிறார். அது மட்டும் இல்ல நண்பர்களே, நம்முடைய தமிழினுடைய முதல் இலக்கண நூலாக கருதப்படுகின்ற தொல்காப்பியத்திலும் முருகப்பெருமானுக்கும் தேவசேனாக்கும் திருமணம் நடைபெற்றதாக தொல்காப்பியர் குறிப்பிட்டுள்ளார். இப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட இலக்கியங்களிலே thiruparamkundram மலையினுடைய வரலாறு குறிப்பிடுகின்ற பொழுது சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட பள்ளிவாசலுக்காக அந்த ஒட்டுமொத்த மலையும் தங்களுக்கென சொந்தம் கொண்டாடுவது என்ன நியாயம்? அது மட்டுமின்றி thiruparamkundram மலைக்கு பின்புறம் சமண முனிவர்கள் வாழ்ந்ததற்கான வரலாற்று ஆவணங்களும் இந்த thiruparamkundram மலையில இருக்கு. thiruparamkundram தெற்கே அமைந்திருக்கின்ற ஒரு குடைவரை கோயில் கிபி எட்டாம் நூற்றாண்டில் தோன்றியதாகவும் இப்பொழுது அந்த குடைவரை கோயிலானது அர்த்தநாரீஸ்வரர் கோயிலாக வழிபட்டு வருகிறதாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான வரலாற்று பெருமையை கொண்டுள்ள அந்த thiruparamkundram மலையில எப்படி ஒரு இஸ்லாமியத்தினுடைய மசூதி அமைந்தது அப்படின்னா, மதுரையில பாண்டியர்களுடைய ஆட்சி நடைபெற்றிருந்த காலத்துல பாண்டியர்களுக்கு உதவி செய்கின்ற என்ற போலித்தனத்துல டெல்லியிலிருந்து வந்த சுல்தான்கள் பாண்டிய மன்னர்களை வீழ்த்தி தங்களுடைய ஆட்சியை கைப்பற்றி கொண்டனர். பாண்டியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பின்பு இந்த சுல்தான்களுடைய ஆட்சியை விரட்டி தங்களுடைய ஆட்சியை மதுரை முழுவதும் பரப்பிய நிலையில அதுல மதுரையினுடைய சுல்தானாக இருந்த சிக்கந்தர் மன நிம்மதிக்காக ஓய்வெடுக்க வந்த இடம் தான் இந்த மலையினுடைய இடம். அப்பொழுது எப்படியாவது மீண்டும் வலுப்பெற்று பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியை கவிழ்த்து விடுவார்கள் என்ற எண்ணத்துல பாண்டிய மன்னர்களால் சிக்கந்தர் கொல்லப்பட்ட பிறகு நம்முடைய இருந்த நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே மத நல்லிணத்திற்காக விட்டு கொடுக்கப்பட்ட இடம் தான் இன்னைக்கு மசூதி இருக்கின்ற இடம். இப்படி நம்முடைய முன்னோர்கள் எல்லாரும் மத நல்லிணக்கத்தை கடைபிடித்த ஒரு வரலாற்று பெருமை மிக்க இந்த மா மதுரையில இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. கோடிக்கணக்கான மக்களால புனித சைவ திருத்தலமாக வணங்கப்படுகின்ற ஒரு இடம்தான் thiruparamkundram. இது இந்து மதம் என்று சொல்வதை விட ஒரு மக்களுடைய வாழ்வியலோடு ஒன்றிணைந்த இடம்தான் thiruparamkundram. இந்த thiruparamkundramத்துல என்ன நடக்குது, thiruparamkundram மலை மேல என்ன நடக்குது என்று நிறைய பேருக்கு, குறிப்பாக thiruparamkundramத்துல வாழ்கின்ற மக்களுக்கு ஆஹ் அதிக விழிப்புணர்வு இல்லாததும் நம்மிடம் ஒற்றுமை இல்லாத காரணம் தான் இன்னைக்கு thiruparamkundram மலையினுடைய விவகாரம் பூதாகரமாக ஆகியிருக்கிறதுக்கு இது முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. இப்படி லட்சோப லட்சம் மக்களுடைய வாழ்வியலோடு ஒன்றிணைந்திருக்கின்ற இந்த thiruparamkundram மலையில சில இஸ்லாமிய நபர்கள் ஆடு மாடு கோழிகளை பலியிட்டு அசைவ விருந்து அளிப்போம் என்று இத்தனை ஆண்டுகளாக இருந்த வரலாற்றை மாற்றியமைக்க துடிப்பதற்கு யார் காரணம்? நம்முடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு உயர்ந்த மதிப்பாக கருதப்படுவது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்கி பதவியேற்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், குறிப்பாக வக்பு வாரியத்துடைய தலைவராக இருப்பவர், தன்னோட ஆட்களை எல்லாம் கூட்டு வந்து சைவ திருத்தலமாக வணங்கப்படுகின்ற ஒரு thiruparamkundram மலை மீது உட்கார்ந்து அசைவ உணவு சாப்பிடுவதற்கு அனுமதி அளித்தது, தைரியம் கொடுத்தது யார்? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் இந்த பிரச்சனை முன் வைக்கப்படுகின்றது. ஆனால் இதற்கு தீர்வு எப்பொழுது வழங்கப்படும்? யார் கையில் இருக்கின்றது? மக்களாகிய நம்முடைய கையில் தான் இருக்கு. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அற போராட்டத்தின் வழியாக தான் நம் மலையை மீட்டெடுக்க முடியும். தமிழர்களுடைய கட்டிடக்கலை பாணி வேற, ஆங்கிலேயர்கள் குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய கட்டிடக்கலை பாணி வேற. நீங்கள் thiruparamkundram மலை மீது இருக்கின்ற மசூதிக்கு சென்று பார்த்தீர்களானால் முழுக்க முழுக்க தமிழர்களுடைய கோவிற்களை பின்பற்றிதான் அந்த மசூதியினுடைய ஒவ்வொரு அமைப்பும் அமைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் வரலாற்றை புரட்டி பார்த்தீர்கள் என்றால் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்றுதான் குறிப்பிட்டிருக்கும் தவிர குன்று இருக்கும் இடமெல்லாம் சிக்கந்தர் இருக்கிறார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். thiruparamkundram மலை கந்தனுக்குத்தான், முழு மலையும் முருகனுக்குத்தான். வாருங்கள், அறவழியிலே நம் உரிமையை வென்று காட்டுவோம். வெற்றிவேல் வீரவேல். நன்றி.